அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்ட ட்ரம்ப் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இதில் இரண்டு நடவடிக்கைகள் இந்தியாவிற்கு பெரும் தலைவலியாக அமைந்திருக்கிறது. ஒன்று, அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள இந்தியர்களை வெளியேற்றும் வேலையை ட்ரம்ப் அரசு மேற்கொண்டு வருவது. மற்றொன்று, இந்தியா உறுப்பினராக உள்ள பிரிக்ஸ் நாடுகளுக்கு ட்ரம்ப் விடுத்திருக்கும் பொருளாதார எச்சரிக்கை. அதாவது ட்ரம்பிற்கு சொந்தமான ட்ரூத் சோசியல் பக்கத்தில் அவர் வெளியிட்ட பதிவுதான் இப்போது விவாத பொருளாக மாறியிருக்கிறது. பிரிக்ஸ் நாடுகள் புதிய கரன்சியை உருவாக்குவது அல்லது யுஎஸ் டாலருக்கு பதிலாக வேறு ஏதாவது நாணயங்களை ஆதரிக்க முடிவு செய்தால் அந்த நாடுகள் நூறு சதவீத வரியை எதிர்கொள்ள நேரிடும் என்று எச்சரித்துள்ளார் டொனால்டு ட்ரம்ப். இது இந்தியாவிற்கான மறைமுக எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் வரும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பயணத்தின் போது அவர் ட்ரம்பிடம் சில முக்கிய கோரிக்கைகளை வைக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஒன்று, சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ளவர்களை நாடு கடத்துவது தொடர்பாகவும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்தது தொடர்பாகவும் இருக்கும் என்று கூறப்படுகிறது. முன்னதாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் ஜவுளி முதல் மோட்டார் வாகனங்கள் வரை இறக்குமதி மீதான வரியை குறைப்பதாக மத்திய அரசு அறிவித்திருந்தது. இது அமெரிக்காவிற்கு சாதகமாக அமையும் பட்சத்தில் இந்திய விவகாரத்தில் ட்ரம்ப் சில மாற்றங்களை செய்யலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் மோடி மற்றும் ட்ரம்பின் இந்த சந்திப்பு தற்போது உலக அளவில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.